Okay okay sir, வணக்கம் சார்.
ஆ சஸ்பெக்ட் யாரையா யாரையா பார்த்தது?
இங்கே தான் சார். பப்ளிக் தான் பார்த்துருக்காங்க சார். இவன் தான் ரியல் எஸ்டேட் ராபர்ட்டு.
தெரிஞ்சவங்களை இன்ஃபார்ம் பண்ணியா?
ஆமாம் சார். ஆ இப்போ வந்துடுவாங்க சார்.
ஏன் இவ்வளோ க்ரௌடு? கிளியர் பண்ணு.
ஆ அண்ணா போங்கம்மா போங்கம்மா, கூட்டத்தை கலைங்க.
அப்புறம் ஃபாரன்சிக் சொல்லிடு, சரியா? Make it fast.
எக்கா இடமெல்லாம் வாங்கி விற்பாரே அந்த ராபர்ட் தானே இவரு?
ஊரறிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வயிறார சோறு போட்ட நல்ல மனுஷன் இப்படி போயிட்டாரே.
ஐயோ பாவம், இப்பதான் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாங்க.
மாமா மாமான்னு கூடவே சுத்திட்டு இருந்தா இந்த வரேன்ப்பா.
கான்ஸ்டபிள், அந்த க்ரௌட்லாம் கிளியர் பண்ணு.
மாமா மாமா.
ஏய் ஏய் தம்பி, தொடக்கூடாது. தெளிவா தெளிவா
சார், என் மாமா சார்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க
மாமா,
கான்ஸ்டபிள் மேலே கூட்டு அவரை. டிரைவர், எவிடன்ஸுக்கு அந்த பாடி ஒரு போட்டோ எடு.
வாங்க
கிளம்பு கிளம்புங்க.
உங்களுக்கு இந்த கதி.
போங்க போங்க தம்பி, போங்க போங்க.
சார் வணக்கம் சார். அவர் ரொம்ப நல்ல மனுஷன் சார். படுபாவி பசங்க இப்படி பண்ணிட்டாங்க சார்.
யார் நீ?
என் பேர் சுரேஷ் சார். அவர் எங்கள் மாமா தான் சார். இந்த ஏரியாவில் ரியல் எஸ்டேட் ராபர்ட்னா எல்லாருக்கும் தெரியும் சார்.
ம், இவங்களா யாரு?
என் ஃப்ரெண்டுங்க சார்.
தம்பிங்களா? கொஞ்ச நேரம் அங்கே இருங்க.
டேய், நீங்கள் அங்கே போய் இருங்கடா, நான் சார்கிட்ட பேசிட்டு வரேன்.
போங்கப்பா போங்கப்பா.
இப்போ தான் சார் அவர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணத்தில் பிரச்சனை ஏதாச்சும்?
அப்படி எதுவும் ஒன்றும் இல்லை சார்.
அவங்களுக்கு விரோதிங்க யாராவது?
அவருக்கு விரோதிங்க இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் தண்ணி கொஞ்சம் ஓவராக போடுவார் சார்.
வேற அவர் தொழிலில் பகையாளி சண்டை கிண்டை அந்த மாதிரி ஏதாச்சும்?
அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரில சார். எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க சார். இந்த விஷயத்த மீடியாவுக்கு எதுவும் தெரிவிக்க வேணாம் சார். ஏன்னா கல்யாணமாகி அனிமனுக்கு போயிருக்கிற அவர் பொண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா மனசு ரொம்ப வருத்தப்படுவார் சார். தயவு செஞ்சு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க சார். மற்றபடி நீங்கள் என்னை எப்போ இன்வெஸ்டிகேஷன் கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் ஆஜராகி அதுக்கு உண்டான தகவல் தருவேன் சார்.
ம் ம் மூர்த்தி, அவருடைய ஃபோன் நம்பர் வாங்கிக்கிங்க, அட்ரஸ் வாங்கிக்கிங்க. அப்புறம் உங்களை எப்போ ஸ்டேஷன் கூப்பிட்டாலும் வரணும், புரியுதா?
சார் சரிங்க சார்.
ஆம்புலன்ஸ் வந்தோடனே போஸ்ட்மார்ட்டம் அமைச்சு வச்சிருங்க.
சரிங்க சார்.
போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சா பாடியை நீங்கள் பார்க்க முடியும், புரியுதா?
சரிங்க சார்.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிங்க. அப்புறம் ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. கான்ஸ்டபிள், க்ரௌட்லாம் கிளியர் ஆகணும் இப்போ, சரியா? யாரும் இங்கே நிற்கக்கூடாது, சரியா?
Okay sir.
டேய், நம்ம குணாடா அது.
ஐயோ குணா, ஐயோ குணா, என்னடா இப்படி கிடக்குற?
டேய்
எந்திரிடா.
டேய், நம்ம குணாடா, தூக்குங்கடா.
ஏய், குணாவை தூக்குங்கடா, குணாவை தூக்குங்கடா.
டேய்,
கண்ணை முழிச்சு பாரு.
வாடா வாடா, பாத்துடா.
அக்கடா, என்னடா என்னடா ஆச்சு? கண்ணை முழிச்சு பாருடா அக்காடா.
ஐயோ குணா, டேய் டேய் எழுந்துடுறா.
என்னடா ஆச்சு?
குணா, டேய்
டேய் அக்கா வந்திருக்கேன்டா, எந்திரிச்சு பாருடா.
டேய், உனக்கு என்னடா ஆச்சு? டேய்
என்னடா உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கா என் உசுர கையில புடிச்சிட்டு இருந்த.
குணா எழுந்திருச்சு பாருடா. டேய்,
பேசுடா டேய் குணா, எந்திரிச்சு பேசுடா.
எப்படிக்கா பேசுவான்? அவனோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே கலைஞ்சு போச்சேக்கா.
அவன் ஆசை ஒண்ணு களைஞ்சு போலடா. இந்த சனியனுங்க அவன் ஆசையை களைச்சிட்டானுங்கடா.
குணா, உங்க அக்காவை பாரு குணா, உன்னை பார்க்கத்தாண்டா இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்துச்சு.
நம்மள மாதிரி ஆளுங்களை தாண்டா இந்த விதியெல்லாம் சோதிக்கும். உன் மேல புடிச்சிருக்க சனி எல்லாம் விட்டுருச்சுன்னு தலை முழுகிட்டு வாடா போலாம்.
நம்ம வாழ்க்கை இன்னும் விட்டு போலடா, நம்ம கையில தான்டா இருக்கு.
ஆமாம் குணா, நீ தைரியமா வா.
நம்ம சாதிப்போம்டா, கண்டிப்பா சாதிப்போம். வா
எது நடந்தாலும் நாங்கள் கூட இருக்கோம் குணா.
குணா, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
வாடா.
எந்திரிடா, வீட்டுக்கு போலாம். எந்திரி குணா.
ஏ முன்சாமி, பயமுடு பயப்படு. ஆ, அந்த பயம் இருக்கட்டும். டேய் ஜடா, உன்னை அங்கே தானே நிற்க சொன்னேன், இங்கே வந்து படுத்து கிடக்குற? சொன்னா பேச்சு கேட்க மாட்டியா? போ, எழுந்துரு. நீ எல்லாம் ஒரு ஆளு. இவன் வேற மல்லாக்கப்படுத்திட்டு. ஆ வந்துட்டேன். வாங்க செல்ல கிளிகளா வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
வாங்க வாங்கன்னு சொல்றேன்ல.
கெஸ்ட் ஹவுஸ் வந்ததும் சொல்றேன்னு சொன்னல, என்ன என்னன்னு கேக்குற?
என்ன
நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்? அதுவும் இங்கதான்.
வாசல்ல வச்சு எல்லாம் சொல்ல முடியுமாங்க? உள்ள வாங்க.
நீ என்ன பிளான் பண்றேன்னு புரியல, ஆனா அது சூப்பரா இருக்குன்னு மட்டும் புரியுது. இப்பயாவது சஸ்பென்ஸை உடைப்பியா இல்ல இன்னும் தேவையில்லாம இழுத்தடிப்பியா?
ஆ பார்த்து பார்த்து தம்பி, லட்சுமி கொஞ்சம் டான்ஸ் ஆடுவா, பயந்துக்காதீங்க. லட்சுமிக்கு கால் ஒடிஞ்சிருக்குது, டங்கு டங்குன்னு டான்ஸ் ஆடுவா, அதுதான் சொன்னேன்.
என்ன அப்படி முழிக்கிறீங்க? போய் ரெண்டு பேரும் தீ குளிச்சுட்டு வாங்க. ரஞ்சிதானந்தம் ரெடி பண்ணி வைக்கிறேன். ரெண்டு பேரும் வயிறார நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சி சண்டை போட்டுக்காங்க.
என்ன லாரா?
வாட்ச்மேன், ஃபர்ஸ்ட் லக்கேஜ் எல்லாம் பெட்ரூம்ல எடுத்து வச்சுட்டு வாங்க.
சரிம்மா.
யார் லாரா இது? யார் இவன்? ஏன் இப்படி பேசிட்டு இருக்கான்? ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
அது ஒண்ணும் இல்லைங்க, இவ்ளோ பெரிய கெஸ்ட் ஹவுஸ்ல ஒத்தையா இருக்காருல்ல, அதான் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம செவத்துக்கிட்ட பேசுறது, ஃபர்னிச்சர் கிட்ட பேசுறதுன்னு இப்படி குண்டக்க மண்ணக்கு பேச ஆரம்பிச்சு அதுவே ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. மத்தபடி அவர் ரொம்ப நல்லவருங்க. எங்க மாமா நிறைய சொல்லியிருக்காரு அவரை பத்தி.
இல்ல இல்ல, எனக்கு என்னமோ அவனை பார்த்தா ஒரு மாதிரியான ஆளா தான் தோணுது. வர்றான் வர்றான்.
என்ன தம்பி அப்படி பாக்குறீங்க? கவலைப்படாதீங்க, சத்தியமா நான் கெட்டவன் தான், ஒன்றும் பயப்படாதீங்க.
யோ வாட்ச்மேன் அப்படின்னு நான் கூப்பிட்டா மட்டும் தான் நீங்க வரணும், புரியுதா?
ஆ, சங்கு ஊதுங்க, உடனே வந்துருவேன்.
என்னையா சொல்ற?
சங்கு தெரியாதுங்க? சங்கு இதோ இதாங்க சங்கு. இதை ஊதுனா உடனே வந்துருவேன்.
போதும்டா சாமி, கிளம்பு.
அட, நான் சொல்லாமலே நீங்களும் என் பேரை கரெக்டா தொலைச்சிட்டீங்களே. இப்படி தாங்க இந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் சொல்லாமலே என் பேரை கரெக்டா தொலைச்சிருவாங்க.
அவர் பேரே போதுமடா சாமி தான்.
உனக்கு டிரைவிங் தெரியுமா?
ஆ தெரியும் தம்பி.
கார் எடுத்து ஷெட்ல விட்டு அவுட் ஹவுஸ்ல வெயிட் பண்ணு. நான் கூப்பிட்டா மட்டும் வந்தா போதும், சரியா? போங்க.
ஆ சரி தம்பி.
வாவ்,
ஏன் லாரா, உன் தாய் மாமா யாரையாவது லவ் பண்ணாரோ?
ஆசம்.
இப்படி அற்புதமான ஒரு வீட்டை ரசிச்சு ரசிச்சு கட்டியிருக்காரு.
தெரியலையே.
சரி, நம்ம கல்யாணத்துக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா உன் மாமா மட்டும் எதுவுமே பேசாம சைலண்டா இருந்தாரே, அவர் நல்லவரா கெட்டவரா?
அவரு ரொம்ப நல்லவரு. என்ன என் மாமாவை கொஞ்சம் தத்தின்னு நினைச்சேன், ஆனா இவ்ளோ அழகா கியூட்டா ரசிச்சு கட்டிருக்காரே.
அதாம்மா, அதான் ஒருத்தரை பார்த்த உடனே இவர் இப்படித்தான்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அவரோட சிந்தனை, செயல்பாடு இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா தான் முடிவு பண்ணணும்.
அப்புறம் ஏன் வாட்ச்மேனை பார்த்து சந்தேகப்பட்டீங்க? வாவ்.
இதான் இந்த நிமிஷத்துக்காக எவ்வளோ விலை வேணாலும் கொடுக்கலாம் தெரியுமா?
அப்படியா? எப்படி?
உன்னை முத முதல்ல பார்த்தப்ப அட்மாஸ்பியர்ல ஒரு பத்து பேர் இருந்தாங்க. பொண்ணு பார்க்க வந்தப்ப பதினஞ்சு பேர் இருந்தாங்க. கல்யாணத்தப்ப ஆயிரம் பேர் இருந்தாங்க. ட்ரெயின்ல வர்றப்ப ஐநூறு பேர் இருந்தாங்க. கீழே கூட வாட்ச்மேன் இருந்தான். இப்பதான் இங்க நீயும் நானும் மட்டும் தனிமையில இந்த நிமிஷத்துக்காக எவ்வளோ விலை வேணாலும் கொடுக்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்,
அது
அது என்னது சொல்லுங்க.
I love you.
கொஞ்சம் கூட உயிரே இல்லாத வார்த்தை.
ஏய் லாரா, நில்லு லாரா, என்னாச்சு உனக்கு? இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, எவ்வளோ ஃபீலிங்ஸோட என் லவ்வை சொல்றேன், அதை போய் உயிர் இல்லாத வார்த்தைன்னு சொல்ற.
அந்த வார்த்தைக்கு எப்போ உயிர் வரும்னு தெரியுங்களா? நமக்கு ரெண்டு குழந்தை பிறந்து அவங்கள நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி பேர குழந்தைய பார்த்து அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பேர குழந்தைய பார்த்து அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி இனிமே லைஃப்ல சாதிக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு மனசுல ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? அப்போ அப்போ சொல்லணும், இந்த மாதிரி சந்தோஷத்தை கொடுத்த இவ்ளோ மன நிறைவு கொடுத்த உன்னை நான் லவ் பண்றேன்னு அப்போ சொல்லணும்.